நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு T N P S C group four two two A மாணவர்களுக்கானது. புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அலகு ஏழிலே இலக்கியம் என்ற தலைப்பிலே தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு என்ற ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஔவையார் பாடல்கள் என்ற ஒரு பகுதி நமக்கு உண்டு. இதற்கு முன்னர் போட்ட பதிவிலே நான் ஔவையாரை பற்றி தெளிவான விவரமான கருத்துக்களை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அதன் அடிப்படையிலே இதற்கு முன்னர் TNPSC தேர்விலே கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து ஒரு பதினைந்து வினாக்களை மாதிரிக்காக உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். T N P S C group two two A தேர்வு மாணவர்களுக்கானது ஔவையார் பாடல்கள் ஔவையார் பாடல்கள் என்ற தலைப்பிலே கேட்கப்பட்ட ஒரு பதினைந்து வினாக்களை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். இது TNPSC பல்வேறு தேர்வுகளிலே T N P S C group four, group two, அதே மாதிரி காவலர் தேர்வு, இப்படி பல நிலைகளிலே கேட்கப்பட்ட வினாக்கள். ஒரு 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 ரிவிஷனுக்காக எப்படி நமக்கு கேள்விகள் கேட்கப்படும் என்ற ஒரு மாதிரிக்காக கேட்கப்பட்ட ஆண்டுகளை கூட நான் அந்த ஒவ்வொரு வினாவினுடைய பிராக்கெட்டில் கொடுத்திருக்கிறேன். எனவே தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்கள் இதை கவனத்தோடு உள்வாங்கி தேர்வு நேரத்திலே பயன்படுத்தும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல் வினா, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரைப்படி பாடலடியிலே பெறப்படுகின்ற கருத்து யாது? ரெண்டாயிரத்தி இருபதிலே இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்கு என்பது வெண்மை நிறமுடையது. அதை நாம் தீயிலே இட்டு சுட்டாலும் அது தன்னுடைய நிறத்தையிலிருந்து மாறாது என்பது பாடல் அடி தருகின்ற கருத்து. இது இதை இதன் மூலமாக இந்த தொடர் மூலமாக நாம் பெறுகின்ற கருத்து என்ன என்பது வினா. கீழே ஆப்ஷன் கல்வியிலே மேன்மை, கல்லாதவரின் இழிவு, கீழ்மக்கள் உயர்வு, மேன்மக்கள் உயர்வு என்று தந்திருக்கிறார்கள். இதற்குரிய பதில் மேன்மக்கள் உயர்வு என்பது இதற்குரிய பதில். திரும்பவும் சொல்லுகிறேன், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இந்த மேன்மக்கள் எந்த நிலை வந்தாலும், எந்த சோதனைகள் வந்தாலும் தான் இருக்கின்ற நிலையிலிருந்து அவர்கள் மாற மாட்டார்கள் என்ற கருத்தை இது நமக்கு விளக்குகிறது. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரை, ஔவையாருடைய மூதுரை பாடல். அந்த மூதுரை பாடல் தருகிற கருத்து நமக்கு மேன்மக்கள் மேன்மக்களே. அடுத்து இரண்டாவது வினா, தமிழ் மகள் என்று பாரதியார் அழைத்த பெண்பாற் புலவர் யார்? பாரதியார் தமிழ் மகள் என்று ஒரு பெண்பாற் புலவரை அழைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபதாவது இருபத்தி இரண்டாவது ஆண்டிலே இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய பதில் ஔவையார் என்பது. ஔவையார்.
தமிழ் மகள் என்று பாரதியார் அழைத்த பெண்பாற் புலவர் ஔவையார். ஆப்ஷன் காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், நக்கண்ணையார் அனைவரும் பெண்பாற் புலவர்கள். ஆனால் பாரதியார் தமிழ் மகள் என்று அழைத்தது ஔவையாரை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மூன்றாவது வினா, மூ மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? இரண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. மீதூன் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக நாம் உணவுப் பொருளை உண்ணக்கூடாது என்று பொருள். இதை இதை கூறியவர் ஔவையார் என்பது நமக்கு பதிலாக ஆப்ஷன்ல ஔவையார் என்பதை நாம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டில் கேட்கப்பட்ட வினா. இதே வினா ரெண்டாயிரத்தி பதினேழிலையும் கேட்கப்பட்டிருக்கிறது. இதே வினா மீதூர் விரும்பேல், மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார் என்று ஆப்ஷனை மட்டும் மாற்றிருக்காங்க. முதல் வினாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்கப்பட்ட வினாவிலே திருமூலர், திருவள்ளுவர், பாரதியார், ஔவையார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்கப்பட்ட வினாவிலே கம்பர், ஔவையார், வள்ளுவர், திருமூலர். நமக்கு பதில் ஔவையார் என்பதை நீங்கள் உள்வாங்குங்கள். அடுத்து நான்காவது வினா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள். இது திருக்குறளின் பெருமையை சொல்லுகின்ற மாலை, திருவள்ளுவ மாலை என்ற நூலிலே வருவது. அணுவை, இதை நான் ஏற்கனவே முன்னர் பதிவிலே நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். ஒரு புலவர் பாடியிருக்கிறார், கடுகை துளைத்து, கடுகை துளைத்து, கடுகு மிகச் சிறியது, அந்த கடுகை துளைத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடுகுல ஒரு ஓட்டை பண்ணி அந்த கடுகுல ஏழு கடலை புகுத்தி, ஒரு கடலில் ரெண்டு கடலில் ஏழு கடல், உலகத்தில் இருக்கிறது ஒரே ஒரு கடல் தான் இல்லைங்களா, அது நமக்கு தெரியும். அப்போ ஒரு சிறிய கடுகை துளைத்து ஏழு கடலை அதற்குள்ளே நாம் புகுத்தினால் அந்த கடுகு எந்த அளவுக்கு செறிவுள்ளதாக மாறுமோ அந்த அளவுக்கு செறிவுள்ளது குறள் என்று ஒருவர் பாடினார். ஔவையார் ஒரு போடு போட்டார், கடுகு என்னடா கடுகு, அணுவை துளைத்து. அணு என்றால் என்ன அப்படின்னா பிரிக்க முடியாத மூலக்கூறுவை நாம் அணு என்று சொல்லுகிறோம் அறிவியல் பிரகாரம். ஏன்னா அந்த சின்ன மிக சிறிய அந்த துணுக்கிலே ஒரு ஓட்டையை போட்டு ஏழு கடலை அதற்குள்ளே நாம் புகுத்தினால் எந்த அளவுக்கு செறிவுள்ளதாக அந்த திருக்குறள் இருக்குமோ அந்த அளவுக்கு எப்படி அந்த அணு, மன்னிக்கவும், எப்படி அந்த அணு துகள் செறிவுள்ளதாக இருக்குமோ அதே போல இந்த திருக்குறள் என்பது மிகச் சிறியதாக இருந்தாலும் அந்த அளவுக்கு செறி உள்ளது என்பதை அழகாக அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி, அணுவை ஓட்ட பண்ணி அதுக்குள்ள ஏழு கடலை புகுத்தினால் எந்த அளவுக்கு அந்த அணு துகள் செறிவுள்ளதாக இருக்குமோ அதே போல மிகச்சிறிய திருக்குறள் அதிகமான கருத்தை தன்னகத்தே கொண்டது என்பதை விளக்குகிறார். ரெண்டு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினேழிலேயும் இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபதிலேயும் இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா, வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும். இது கருத்து. வயிறு நாம் உண்ணுகின்ற பொழுது பொது பொதுவாக அறிவியல் அடிப்படையிலே சொல்லுவார்கள், நாம் வயிறு புடைக்க உண்ணக்கூடாது என்று சொல்லி, அதாவது நாம் உண்ணுகின்ற பொழுது பாதி வயிறு பாதி வயிறில் தான் நாம் உணவு இருக்க வேண்டும். கால் பாகம் நாம் தண்ணீரை குடிக்க வேண்டும். மீதி கால் பாகத்தை நாம் காலியாக வைக்க வேண்டும் என்பது சான்றோர்கள் சொல்லுகின்ற உணவு நெறிமுறை. அப்பொழுதுதான் சீரண மண்டலம் சரியாக வேலை செய்யும் என்பது. ஆனால் நாம் சற்று கூட சிறிது கூட இடமில்லாமல் வயிறு முழுக்க உணவை நாம் பேக் பண்ணக்கூடாது என்பது கருத்து. இதை அழகாக சொல்லுகிறார் ஔவையார் பாருங்க, வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும். இவ்வாறு நாம் வயிறு நிறைய நாம் உண்ணுகின்ற பொழுது அது நமக்கு நோயை உண்டாக்கும். இந்த அடிப்படையை மையமாக கொண்டு இந்த கருத்தை உள்ளடக்கி மீதூன் விரும்பேல் என்று ஔவையார் பாடியிருக்கிறார். இது ஏற்கனவே வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் விடை நமக்கு ஔவையார். அடுத்து பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. இங்கே ஒரு தொடர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். இது தொடர். மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார். இந்த தொடரை கொடுத்துட்டு இருக்காங்க, சொற்றொடரை. இது நமக்கு கேள்வி கீழே ஒரு ரெண்டு ஐந்து வினாக்களை கொடுத்திருக்கிறார்கள். சரியான விடையை நாம் தேர்ந்தெடுத்து எழுத வேண்டும். சரியான வினாயை. ஔவையாரின் நூலா மூதுரை, மூதுரையை ஏன் எழுதினார், மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார், மூதுரை ஔவையார் எழுதினாரா, இப்படி பல்வேறு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலான கேள்விகள். விடைக்கு ஏற்ற வினாவை தேர்ந்தெடு. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார், இது ஒரு விடை. இதற்கு உரிய வினா என்பதை கீழே கொடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார், இதுதான் நமக்கு சரியான விடை. மூதுரை என்னும் நூலை எழுதியவர் யார் என்ற வினாவிற்கு மூதுரை என்னும் நூலை எழுதியவர் ஔவையார் அப்படின்னு நமக்கு வருது இல்லைங்களா? ரைட். இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து அவசரப்படாமல் நாம் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல அல்லது பதில் அளிக்க நாம் பயிற்சி பெற வேண்டும். அடுத்தது பாருங்க, ஏழாவது வினா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இது ஔவையாருடைய பாடல். இந்த பாடல் வந்து ஔவையாருடைய பாடல். இதுல என்ன அவர் சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி, நெற்பயிர் இருக்கிறது, அந்த நெற்பயிருக்கு விவசாயி நீரை பாய்ச்சுகிறான். அந்த நீர் எதன் வழியாக செல்லும் என்று சொன்னால் வாய்க்கால் வழியாக ஓடும். வாய்க்கால் வழியாக ஓடி அந்த நீருக்கு போய் வயலுக்கு போய் சேரும். அப்படி போகின்ற பொழுது அந்த வாய்க்காலிலே சிறு சிறு புற்கள் வளர்ந்திருக்கும். நெல்லுக்காக ஓடுகின்ற அந்த நீர் வாய்க்காலில் இருக்கிற புல்லுக்கும் அது பயன் தரும். புற்க அங்கே வளர்ந்திருக்கிற புல்லும் வாய்க்காலில் ஓடுகிற நீரை உள்வாங்கிக் கொள்ளும். இது அவர் சொல்லுகின்ற ஓமையை போல. அதிலிருந்து ஒரு செய்தியை தருகிறார். நல்லார் ஒருவர் உளரேல், அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஒரு ஊரில் அல்லது உலகத்துல ஒரு நல்லவர் ஒருவர் இருந்தால் அவருக்காக அல்லது அவர் பொருட்டு இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மழை பெய்யும். அந்த ஒருத்தருக்கு, நல்லவர் ஒருவருக்காக பெய்கின்ற மழை அனைவருக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நெல்லுக்கு ஓடுகிற நீர் வாய்க்கால் வழியே ஓடுகின்ற பொழுது வழியில் இருக்கிற புல்லுக்கெல்லாம் அந்த நீர் கிடைப்பது போல, ஒரு ஊரிலே நல்லவர் ஒருவர் வாழ்ந்தால் அவருக்காக பெய்கின்ற மழை அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த மழை பயனுள்ளதாக அமையும். இது ஔவையார் பாடிய பாடல். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த மன்னிக்கவும், இந்த பாடல் கீழே கேள்வி பாருங்க. இப்பாடல் வழி ஔவையார் சொல்லுவது என்ன? மழை வளத்தை பற்றி சொல்றாரா, நீர்ப்பாசனத்தை பற்றி சொல்றாரா, நல்லவரால் எல்லாருக்கும் நலம் பற்றியது சொல்லுகிறாரா, நெற்பயிர் சாகுபடி பற்றி சொல்லுகிறாரா? இப்போ நான் அந்த பாடலுடைய கருத்தை நான் விளக்கினேன். அந்த விளக்கத்தின் அடிப்படையிலே நமக்கு பதில் நல்லவர் ஆல் நல்லவர் ஒருவரால் எல்லாருக்கும் நன்மை பயக்கும் என்பது இந்த இடத்திலே பதிலாக அமைகிறது. ரொம்பவும் யோசித்து விடையளிக்க வேண்டும். இப்படி பல வினாக்கள் குழப்பி குழப்பி சுற்றி சுற்றி நம்மை கேட்பார்கள். கவனமோடு இதை நாம் இத்தகைய கேள்விகளுக்கு பதிலளிக்க பழகிக்கொள்ள வேண்டும். எட்டாவது வினா, அதியமானின் தூதுவராக ஔவையார் சென்றதை கூறும் நூல். ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. அவ் அதியமானுடைய தூதுவராக, அதியமான் ஔவையாரை அதிகம் நேசித்தார், அவருடைய அரண்மனையிலே தங்கியிருந்தார் என்பதை நாம் சென்ற பதிவிலே நாம் கண்டிருக்கிறோம். அவர் அதியமானுடைய தூதுவராக பக்கத்தில் இருக்கிற தொண்டைமானுக்கு தொண்டைமானை காண செல்கிறார். இந்த செய்தி எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பது வினா. புறநானூரிலே இந்த இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையோன். இங்கே ஒரு செய்தியை அழகா சொல்றாரு ஔவையார். இங்க மன்னனும் மாசற கற்றோனும், ஒரு நாட்டினுடைய அரசனும், மாசு என்று சொன்னால் தவறு, வள்ளுவர் சொல்ல கற்க கசடு அற, கசடு என்று சொன்னாலும் தவறு இல்லாமல் தவறு, கசடு அற, கசடு இல்லாமல் கற்க வேண்டும். அப்படி மன்னனும் தவறில்லாமல் பிழைய பிழையில்லாமல் படித்த ஒருவனும் ஒருவனையும் சீர்தூக்கின், நாம் சீர்க்கு சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது மன்னனின் மன்னனை காட்டிலும் கற்றோன் சிறப்புடையோன். மன்னன் வசதி படைத்தவன், அதிகாரமுடையவன், ஒரு நாட்டிற்கு அரசன், சகல விதமான வசதிகளையும் அந்தஸ்தையும் அவன் பெற்றிருந்தாலும் அவனோடு ஒப்பிடுகின்ற பொழுது படித்தவன் அவனை விட சிறந்தவனாக இருக்கிறான் என்பது இந்த பாடலுடைய கருத்து. இந்த நூல் இடம்பெற்றிருக்கிற நூ இலக்கியம் மூதுரை என்பது. மூதுரை எல்லாமே ஔவையாருடைய பாடல்கள் தான்.
ஆனால் இந்த வரி இடம்பெற்றிருக்கிற இடம் மூதுரை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு T N P S C தேர்விலே கேட்கப்பட்டிருக்கிறது. பத்தாவது வினா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. திரைக்கடல் திரவியம் என்று சொன்னால் செல்வம் என்பது பொருள். செல்வம் என்பது பொருள். இதை பாடியவர் ஔவையார் என்பது. அடுத்து பதினோராவது வினா, மன்னனுக்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இதிலே ஒரு மிக சிறந்த ஒரு செய்தி. ஒரு மன்னன் இருந்தால் அந்த மன்னன் அவனுடைய தேசத்திலே அவனுடைய நாட்டிலே மட்டும் அவனை புகழப்படுவான், போற்றப்படுவான். ஆனால் கற்றவர்கள் எந்த தேசத்திற்கு சென்றாலும் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கே அவர்களுக்கு சிறப்பு உண்டு என்று பாடியவர் ஔவையார். பதில் வந்து ஔவையார். இது ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு நமக்கு கேட்கப்பட்ட வினா. அடுத்த வினா பாருங்க, பனிரெண்டாவது வினா, சிறு எறும்பும், மன்னிக்கவும், பனிரெண்டாவது வினா, சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடைத்தே, சிறு எறும்பும் அதன் கையினால் என்சான் உடைத்தே என்றவர் யார்? பதில் வந்து நமக்கு ஔவையார். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டிலே கேட்கப்பட்ட வினா. அடுத்து சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று கூறியவர். சிவாய நமவென்று சிந்தித்திருப்போருக்கு, சிவனுடைய நாமத்தை எண்ணி எந்நேரமும் பூசிப்பவருக்கு எந்த நாளும் எந்த குறையும் இல்லை என்று பாடியவர் யார் என்ற ஒரு வினா. பாடியவர் ஔவையார். இது கேட்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஔவையார் இயற்றிய நூல்கள் எல்லாமே ஔவையார் இயற்றிய நூல்கள் கொஞ்சம் கலசி கலசி போட்டிருக்கு. ஔவையார் இயற்றிய நூலோடு மற்ற பிற ஆசிரியர் நூல் சேர்ந்திருக்கிறது. இதிலே இரண்டு இரண்டு நூல்களாக இருக்கிறது. எந்த செட்டு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எந்த இரண்டு நூல்கள் ஔவையார் இயற்றிய நூல்? ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு கேட்கப்பட்ட வினா. ஆத்திச்சூடி, அருங்கலச்செப்பு, கொன்றை வேந்தன், வெற்றி வேட்கை, நல்வழி மூதுரை, நன்னெறி அறநெறிச்சாரம். இதில் நமக்குரிய பதில் நல்வழி மூதுரை என்பதை நாம் பதிலாக தர கற்றுக்கொள்ள வேண்டும். கடைசி வினா, மூதுரை குறித்த கூற்றுக்களில் தவறான கருத்தை கண்டறிக. இதுவும் கொஞ்சம் டெக்னிக்கல் டெக்னிக்கலான ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு கேட்கப்பட்டிருக்கிறது. மூதுரை குறித்த கூற்றுக்களில் தவறான கருத்து, அதாவது கீழே வினாக்களை பார்த்தால் நமக்கு தெரியும். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சரி, கேள்வி வந்து நமக்கு தவறான கூற்றை கண்டு இல்லைங்களா? ஸ்டேட்மெண்ட்ல எது தப்போ அதை நம்ம பதிலாக எழுதணும். இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. அதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரிங்க. அடுத்து கற்றவரை விட மன்னவரே சிறந்தவர்.
மன்னன் கொஞ்ச நேரம் சிறிது வினாக்களுக்கு முன்னாலே, சில வினாக்களுக்கு முன்னாலே நாம் பார்த்தோம். மன்னன் எவ்வளவு செல்வாக்குள்ளவனாக இருந்தாலும், வசதி வாய்ந்தவனாக இருந்தாலும், பணம் படைத்தவனாக இருந்தாலும் கற்றவரை விட மன்னரே சிறந்தவராவார் என்பது தவறான விடை. நமக்கு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, மூதுரை குறித்த கூற்றுக்களில் தவறான கூற்று. இங்கே அடுத்து பாருங்க, மன்னனை விட கற்றவனே சிறந்தவர். எத்தகைய செல்வம் பெற்றவனாய் மன்னன் இருந்தாலும் அவனை விட கற்றவன் தான் சிறந்தவன். இது உன் விடை தெரியவில்லை. இதிலே மூதுரை குறித்த கூற்றுக்களில் தவறான கூற்று, இந்த ஐந்து கூற்றுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற ஐந்து ஸ்டேட்மெண்ட்டு, இதில் தவறான பதில். கொஞ்சம் அவசரப்படாமல் நீங்கள் கொஞ்சம் கவனமோடு இந்த கொஸ்டினெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும். தவறான ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா, கற்றவரை விட மன்னனே சிறந்தவன். இந்த கருத்து ஔவையாருடைய மூதுரை பாடலுக்கு ஏற்புடைய கருத்து அல்ல. எனவே இது இதற்கு பதில். எனவே நான் பதினைந்து வினாக்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த வினாக்களை நீங்கள் ப கண்டு தேர்வு நேரத்தில் உங்களுடைய நோட்டு புத்தகத்தில் குறித்து வைத்து தேர்வு நேரத்திலே ஔவையார் பாடல் சார்பான வினாக்கள் இப்படிதான் கேட்கப்படும் என்ற ஒரு கருத்தினை நீங்கள் உள்வாங்கி தங்களுடைய இந்த மைண்ட் செட்டப் என்று சொல்லுவார்கள், நம்முடைய மனநிலையை இந்த இந்த சூழ்நிலை கேட்டாற்போல நாம் மாற்றிக்கொள்வதற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அலகு ஏழு இலக்கியம் தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு என்ற பகுதியிலே இருக்கிற ஔவையார் பாடல்கள் சார்பாக இதற்கு முன்னாலே T N P S C group four two two A காவலர் தேர்வு இப்படி பல தேர்வுகளிலே இந்த ஆண்டுகள் வந்து ஒருவேளை ஒரே ஆண்டிலே கூட இரண்டு கேள்விகள் வந்திருக்கும். பல நிலைகளிலே நடந்த தேர்வுகளிலே கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து, அதை ஔவையார் பாடல் சார்பாக கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து ஒரு மீள் பார்வைக்காக உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இது உங்களுக்கு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இது இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து நாம் மற்றொரு பதிவோடு நாம் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.